Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கிறேன். என்னோடய ஃபுட்டு வந்து நான் இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால நான் மேக்ஸிமம் பிரச்சனையிலேருந்து நிறையா இது வெளியில் வந்துட்டேன். நான் என்னென்ன ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். தைராய்டு பிரச்சனை எனக்கு எப்படி சரியாச்சுன்னு நான் அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தைராய்டு இருக்குன்னு சொல்லிடுறேன். ஒன்று வந்து T3, T4. எனக்கு இருந்தது T4 வந்துட்டு. T3 அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த TCHும் அதிகமாக இருந்தது, T4 அதிகமாக இருந்தது. இதிலேருந்து நான் எப்படி வெளியில் வந்தேன்னா, சில ஃபுட்டெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணதுனால வந்து எனக்கு நல்லாவே ரெடி ஆனேன். எனக்கு முட்டைக்கோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் முட்டைக்கோஸ் நல்லாவே சாப்பாடுக்கு ஈக்குவலாக வச்சு சாப்பிடுவேன். அதே மாதிரி காலிஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும், அதையும் நல்லா சாப்பிடுவேன். சில ஃபுட்டெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எனக்கு நல்லாவே சாப்பிடுவேன். பட் வந்து எனக்கு இதுதான் பிரச்சனைன்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. அதுலேருந்து நான் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காஃபி அதிகமாக குடிக்கிறது இல்லை, டீ குடிப்பேன், ஆனால் அதிகமாக தொட்டுக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சுனே டீ குடிக்கணும்னு நினப்பேன், காஃபி குடிக்கணும்னு நினப்பேன். அதே மாதிரி ஈவினிங் 4 o'clock ஆச்சுன்னா ஒரு காஃபி குடிக்கணும், டீ குடிக்கணும், இந்த மாதிரிலாம் நினப்பேன். இதெல்லாம் டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு, காலிஃப்ளவரு, ப்ரோக்கோலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்புறம் பிராய்லர் கோழி, காஃபி, டீ, அப்புறம் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, சில கிழங்கு வகைகள் இதெல்லாம் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லாவே எடுத்துக்கிறேன், ஃப்ரூட்ஸ் அதிகமாகவே எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து சாப்பிட விட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு வந்து ஓரளவு கண்ட்ரோலாக இருக்குது. ஒரு சில வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு 10 நாளைக்கு ஒரு டைமு, எனக்கு எப்போ தோணுதோ, ஒரு 4 நாளைக்கு ஒரு டைமு, 10 நாளைக்கு ஒரு டைமு, எனக்கு மைண்டுக்கு தோன்றப்போ என்ன பண்ணுவேன், ஆவாரம் பூ வந்து சீசன் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சீசனில் போய் நான் பறிச்சுட்டு வந்துடுவேன் ஆவாரம் பூவை வந்துட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நிழலில் உலர்த்தி அதை எடுத்து வச்சுருவேன். அப்புறம் முடக்கத்தான் கீரை இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி முடக்கத்தான் கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யும் தளதளன்னு இருக்கும் பார்த்திங்களா, அப்போ வந்து அந்த முடக்கத்தான் கீரையும் பறிச்சுட்டு வந்து வச்சு ஸ்டாக் வச்சுருவேன். எல்லாத்தையும் வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து எதாவது காஃபி டீ எதாவது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா பனங்கற்கண்டு இருக்குங்களா, அதை வாங்கிட்டு வந்து 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி ஸ்டாக் வச்சுட்டு அப்புறம் அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையும் உலர்த்தி நல்லா நீட்டாக வச்சுட்டு எனக்கு நம்மளுக்கு எப்போ தோணுதோ ஒரு கைப்பிடி வந்து ஆவாரம்பூ, கொஞ்சோண்டு வந்து முடக்கத்தங்கீரை, அப்புறம் ஒரு கையளவுக்கு வந்து வெந்தயம், சீரகம், பனங்கற்கண்டு, இது நல்லா நாளைய வந்து நல்லா கொதிக்க விட்டுருவேங்க. அப்புறம் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஃப்ளேவருக்காக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக லெமனை பிழிஞ்சு விட்ருவோம். அதை வந்து நான் டீயாக யூஸ் பண்ணேன். அது வந்து தைராய்டை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. நம்ம உடம்ப வந்து நல்லா ஒரு கூலாகவே வச்சுருக்குங்க. எனக்கு வந்து நல்லாவே இந்த இடத்துல லைட்டாக வலி இருந்தது, இப்போ அந்த வலியெல்லாம் கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் மட்டும் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை மட்டும் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா ஒரு ஃபுட்டு வந்து நீங்கள் நல்லா வந்து ரெட் கலரில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்கன்னு இருக்காங்க. அதனால் பீட்ரூட் கொஞ்சம் பீட்ரூட் அதிகமாக எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு அதிகப்படுத்தி விட்ரும். அதனால் அது லிமிட்டாக பீட்ரூட்டும், அப்புறம் வந்து மட்டன் சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி மட்டன் சிக்கனும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ரத்த பொரியல் இதெல்லாம் வந்து நல்லா ஆட்டுக்கால் சூப்பு இதெல்லாம் வந்து நல்லா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரிப்போர்ட்ஸில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய தைராய்டு வந்து கண்ட்ரோலாக இருக்குது. பட் ஹீமோகுளோபின் மட்டும் கம்மியாக இருக்குது. டேட்டா ரொம்ப சுத்தமாகவே எந்திரிக்க முடியாதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில நான் வீடியோ போட்டிருக்கிறேன், என்ன இப்படி ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்துட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய உடம்புல இருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இன்றைக்கி ஃபிட் ஆகிட்டு இருக்கிறேன். ரீசன் காரணம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பேசும்போது எனக்கு மூச்சு வாங்கும், ஐயோ என்னால் மூச்சு ஓரளவுக்கு பேச முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு வந்து பாடி ஃபிட் ஆகும்போது நம்ம கண்டினியூவாக எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபுட்டில் தான் இருக்குது. அதிகம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய், நம்ம நாட்டு காய்கறிகளையும் கொய்யாக்காய், அப்புறம் வந்து அதே மாதிரி நம்மளோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னாவே நல்லா ஒரு கண்ட்ரோல் வந்துட்டு வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நல்லாவே இப்போ மாற்றி கொடுக்குதுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது கண்டிப்பாக இருந்ததுன்னா நான் என்னோடய ரிப்போர்ட் நான் வேணால் உங்களுக்கு ஒரு நாள் ஷேர் பண்ணி விட்றேன். என்னோடய இன்ஸ்டா ஐடியில் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோட பிஃபோர் எவ்வளோ இருந்துச்சு, ஆஃப்டர் எவ்வளோ இருக்குன்னு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 11 இருந்தது, இன்றைக்கி வந்து 2.5 இந்த ரேஞ்சு தான் டிசிஹெச் இதெல்லாம் இருக்குது. அது டோட்டலாகவே நான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணதுனால என்னோடய உடம்பு வந்து நானே பார்த்துக்கிட்டேன். இதை வந்து நான் சொல்கிற போது உங்களுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னை பார்த்து 4 பேர் வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் இந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்கன்னு. ஏன்னா முட்டைக்கோசு எனக்கெல்லாம் தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சில நேரத்தில் அப்படியே மயங்கிடுவான். இதனால தான் சாப்பிட பிரச்சனை அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. நான் அது தெரியாமல் தெரியாமல் சாப்பிட்ட பிறகு ஏன்னா செல்ஃபாக வந்து நான் ப்ரைவேட்டில் போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு இப்போ ஜிஹெச்லேயும் போய் ரெண்டு மூணு இடத்துல செக் பண்ணேன். அதுதான் ப்ராப்ளம்ஸு. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன ஃபுட்டெல்லாமே டோட்டலாகவே வந்து நான் ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து தைராய்டு பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியில் இருக்கிறேன். டாக்டர் சொல்கிற சில ஃபுட்டெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டாவே கரெக்டாக நம்ம அந்த இது வெந்தயம் வந்து அதிகமாக வந்து தைராய்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெந்தயம், மல்லி, அந்த சுக்குமல்லி காஃபி வந்து நல்லாவே கேட்குங்க. அந்த சுக்குமல்லி காஃபி போட்டு குடித்தோம் அப்படின்னாவே ஓரளவுக்கு வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண டீ காஃபி அவாய்ட் பண்ணிடுங்க. பிடிச்சது ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நன்றி.